ஸோ அடுத்த ராசியாக வரக்கூடியது விருச்சிக ராசி. யாரெல்லாம் இந்த விருச்சிக ராசியில் பிறந்திருக்கிறீங்களோ உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய்க்கிழமையன்று இரத்த தானம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சொத்து விவகார பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து விடுதலைங்கிறது கிடைக்கும். அடுத்து சகோதரர் வழியில் உறவு முறையில் பிரச்சனைகள் இருக்குது, சகோதரர்கிட்ட பேச முடியல, ஸோ இந்த மாதிரி கூட பிறந்தவங்களோட இருந்து வந்த பிரச்சனைகளும் இந்த இரத்த தானத்தின் வழியாக உங்களுக்கு வந்து நீங்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இரத்த தானம் செய்யக்கூடிய பழக்கம் இல்லை, வேறு ஏதாவது தானங்கள் சொல்லுவீங்க சொல்லுங்கன்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து சிவப்பு நிற ஆடை வந்து உங்கள் சகோதரர் வயதில் இருக்கக்கூடிய யாராவது யாசகம் கேட்கிற நபர்களுக்கு சிவப்பு நிற ஆடையாகவோ அல்லது போர்வையாகவோ வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதுவுமே வந்து செவ்வாய்க்கிழமையில் வாங்கி கொடுக்கணும். முடிஞ்சால் வந்து செவ்வாய் ஹோரையில் செஞ்சு பாருங்கள், ஆறு டு ஏழு. ஸோ இந்த தானத்தின் வழியாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பூர்வீகம் சார்ந்து சொத்து பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அடுத்து சகோதரர் வழியில் வந்து சொத்து பிரச்சனையாக இருக்குது, சரியாக பேச மாட்டேங்கிறாங்க உடன் பிறந்தவங்க, இந்த மாதிரி உறவு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் லோன் வந்து அதிகப்படியாக இருக்குது, வீடு சார்ந்த லோன், வீட்டு லோன் போட்டிருக்கிறீங்க, இந்த மாதிரி கடன் சார்ந்த பிரச்சனைகளும் இருந்தாலும் சரி, இந்த சிவப்பு நிற ஆடை அல்லது போர்வை வந்து தானமாக கொடுக்கும் பொழுது யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா கட்டாயம் முருகப்பெருமான் வாசலில் இருக்கக்கூடிய யாசகம் கேட்கிற நபர்களாக இருந்தால் ரொம்பவே சிறப்பு. ஸோ செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே முருகர் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வருவார். ஸோ அந்த மு அப்பேற்பட்ட அந்த முருகர் பெருமான் கோவிலுக்கு வாசலில் இருக்கக்கூடிய யாசகம் கேட்கிற நபர்களுக்கு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த பொருளை நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள், தடங்கள், பிரச்சனைகள், கடன் சார்ந்த பிரச்சனையாகட்டும், தொழில் சார்ந்த பிரச்சனையாகட்டும், ஸோ இது எல்லாமே வந்து விலகி நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இந்த தானம் வந்து உங்களுக்கு கொடுக்கும்.